Nagapattinam நீதிமன்ற அலுவலக வளாகத்தில் உள்ள ஓய்வூதியர்கள் சங்க கட்டிடத்தில் தமிழ்நாடு அரசு ரேஷன் கடை பணியாளர் சங்கத்தின் நாகை வட்ட பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு மாவட்ட தலைவர் சுரேஷ் கண்ணன் தலைமை தாங்கினார். மாவட்ட செயலாளர் குமார் வரவேற்புரையாற்றினார். இக்கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக மாநில துணைத் தலைவர் பிரகாஷ் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இந்நிகழ்வில் சங்கத்தின் நிர்வாகிகள், உறுப்பினர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
வந்து ஆதரவு தந்திருக்கின்ற நமது மண்டல சாலை பொறுப்பாளர்களே, அனைவருக்கும் இந்த தருணத்திலே நாம் வந்து என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இப்போ நம்ம மாவட்டத்தை வந்து வலுப்படுத்தணுன்ற ஒரு நோக்கத்தோடு அனைத்து வட்டங்களிலையும் நிர்வாகிகள் தேர்வு பண்ணணும்னு ஒரு முடிவு பண்ணி நம்ம மாவட்ட செயற்குழுவில் எடுத்த முடிவின் அடிப்படையில் போன வாரத்துக்கு முதல் வாரம் நம்ம வந்து திருமருகல்ல வட்டக்கிளை கூட்டத்தை மிக சிறப்பாக முடித்தோம். நீங்கள் வாட்ஸ்அப்பில் பார்த்துருப்பீங்க. அதில் வட்டக்கிளை நிர்வாகிகள்லாம் தேர்வு பண்ணி அதில் 2 பெண் சகோதரிகள் வந்து வந்திருக்காங்க. அவங்க திருமருகல்லேருந்து வந்திருக்காங்க. சகோதரி பேபி அவர்கள் மேலே சார்பில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்ததாக திருக்கோவலை மற்றும் கீழ்வேளூர் வட்டம், வேதாரண்யம் வட்டத்தில் அடுத்தடுத்து நம்மளுடைய இது மாதிரி நிர்வாகிகள் தேர்வு செய்து ஒட்டுமொத்தமாக மாவட்டத்தை வலுப்படுத்தி பணியாளர்களுடைய கோரிக்கையை, எந்த கோரிக்கையாக இருந்தாலும் இப்போ எல்லாரும் சொன்னாங்க, இப்போ அண்ணனா பொட்டண முறைன்னு சொன்னாங்க. ஒரு தலைவர் வந்து வேப்பிரிஜி அரிசி வரதெல்லாம் குறையுது, அதெல்லாம் நம்ம முறைப்படுத்தணும்னு சொன்னாங்க. இன்றைக்கு வந்து பிற்பகலில் நம்ம வந்து டிஆர்ஓ இணைப்பதிகாரிகள் எல்லாத்தையும் சந்தித்து மனுவை கொடுத்துட்டு நம்ம கோரிக்கையை வந்து சொல்லிட்டு இந்த கூட்டத்தை நடத்தலாம்னு ஒரு முடிவு செய்திருந்தோம். ஆனால் மாவட்ட அளவில் நிர்வாகிகளை சந்தித்து நம்மள உள்ள பிரச்சனைகள் என்ன, அரிசி குறை இது ஒன்று இருக்கு. அடுத்தது வேட்டி சிலையில் அந்த டவுன்ல எல்லாம் நிறைய பேர் கொடுத்தோம்னா அக்னாலஜ்மெண்ட் கொடுக்காம இருக்காங்க, அது ஒரு விஷயம். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஏற்கனவே உள்ள கோரிக்கை வந்து நம்ம இருக்கு, அதோட எஃபெக்ட் இருக்கு, ஆனால் வெளியில தெரியல. அதனால முழு உடல் பரிசோதனை செய்யணுன்ட்டு முன்னாடி இருந்த இணைப்பதாளர்கிட்ட கேட்டிருந்தோம். அவங்க வந்து மெடிக்கல் எம்டிக்கு வந்து ரெஃபர் பண்ணியிருந்தாங்க. அதோடைய ஃபைல் ஒன்று பெண்டிங்லேயே இருக்கு முடிவு பண்ணி இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எந்த சங்கத்திலையும் இல்லாத ஒரு பெருமை நம்ம சங்கத்துக்கு என்னன்னா, மகளிர் அமைப்புல நம்ம வந்து மாநில அளவில் ஒரு அமைப்பு வச்சிருக்கோம். பார்த்தீங்கன்னா மகளிர்ல இப்போ அரசு ஊழியர் சங்கத்துக்கு அடுத்த நிகரா, அதே மாதிரி அங்கன்வாடி சத்துணவு ஊழியர்களுக்கு அடுத்த நிகரா நம்ம சங்கத்துல தான் பெண் பணியாளர்கள் அதிகம். நீங்க.